ஓம் சாந்தி. நான் சௌகரியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். அமைதியான சூழ்நிலையில் ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உடலில் உள்ள இறுக்கங்களை எல்லாம் தளர்க்கின்றேன். ஆழமாக சுவாசத்தை உள்ளே இழுத்து நிதானமாக வெளியேற்றுகின்றேன். நான் என்னுடைய வாழ்க்கை பாதையை பார்க்கின்றேன். இது ஒரு அற்புதமான வாழ்க்கை, இன்ட்ரெஸ்டிங்கான வாழ்க்கை, சுவாரஸ்யமானது. எனக்கு முன்னால் இருக்கும் சவால்களையும் தடைகளையும் பார்க்கின்றேன். இந்த அனைத்து சவால்களையும் எதிர்கொள்வதற்கான சக்தியும் திறமையும் எனக்குள் இருக்கின்றது. இறைவனின் குழந்தையாகிய நான் சக்தி நிறைந்தவன். அனைத்து தடைகளையும் மகிழ்ச்சியாக உற்சாகத்தோடு கடந்து செல்கின்றேன். நான் ஒருபொழுதும் துவண்டு போவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் மனமுடைந்து போவதில்லை. தன்னம்பிக்கையோடு பாசிட்டிவான, அதாவது நேர்மறையான மனநிலையோடு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வெற்றி நடை போட்டு கடந்து செல்கின்றேன். என் மனதை யாராவது புண்படுத்தினாலும் நான் ஒரு பொழுதும் அப்செட் ஆகுவதில்லை. ஏனென்றால் நான் என் மீது நம்பிக்கை உடையவனாக இருக்கின்றேன். எனக்குள் இருக்கும் சக்திகளை, நற்குணங்களை, சிறப்பு தன்மைகளை நான் முழுமையாக நம்புகின்றேன். என்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நான் நல்ல உறவு முறையை பேணுகின்றேன்.
எனக்குள் எந்த விதமான அகங்காரமும் இல்லை. யாரிடமும் பொறாமையும் இல்லை. என்னுடைய அனைத்தையும், என்னுடைய திறமைகள், நற்குணங்கள் அனைத்தையும் இறைவன் முன்னால் அர்ப்பணிக்கின்றேன். எனக்குள் இருக்கும் அனைத்து சிறப்பு தன்மைகளும் இறைவன் தந்த பரிசு. இந்த உணர்வோடு நான் பணிவுள்ளம் கொண்டவனாக இருக்கின்றேன். இறைவன் எனக்கு எப்பொழுதும் சிறப்பானதை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த கிடைத்தற்கரிய மனித வாழ்க்கையில் என்னால் முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய்கின்றேன். அனைவருக்கும் அன்பையும் மரியாதையையும் கொடுக்கின்றேன். தேவைப்படும் போதெல்லாம் மற்றவர்களிடமிருந்து தேவையான உதவிகளை கேட்டுப் பெறுகின்றேன். எனக்கு எந்த அகங்காரமும் இல்லை. மற்றவர்களின் கருத்துக்களுக்கு செவிசாய்த்து மரியாதை கொடுக்கின்றேன். சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுக்கின்றேன். ஆகையால் தான் எந்தவிதமான சிக்கலான சூழ்நிலையிலும் நான் எளிதாக கடந்து செல்ல முடிகின்றது. எனக்குள்ளேயே நான் பாசிட்டிவாக, அதாவது நேர்மறையாக பேசிக்கொள்கின்றேன். அனைவரிடமும் பாசிட்டிவாகவே பேசுகின்றேன். நல்ல உற்சாகமூட்டும் வார்த்தைகளையே பேசுகின்றேன். எனக்கு மனதில் ஒரு ஓய்வையும் என் மனம் ஓய்வாக இருப்பதை நான் உணர்கின்றேன். எவர் மீதும் எனக்கு எந்த கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. பாசிட்டிவான எண்ணங்கள் என் மனதில் நிறைத்து வைத்துக் கொள்ளும் பொழுது நான் எப்பொழுதும் அமைதியாகவும் மனம் குளிர்ச்சியாகவும் இருப்பதை அனுபவம் செய்கின்றேன். அன்புக்கடலான இறைவனிடம் அன்பாக பேசுகின்றேன். இறைவனை நினைக்கும் பொழுது ஒவ்வொரு நேரமும் அவர் எனக்குள் அளவற்ற சக்திகளை நிரப்பிக்கொண்டே இருப்பதை நான் உணர்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் என் மீது அளவற்ற அன்பை பொழிகின்றார். எனக்கு தேவையான சக்திகளை எப்பொழுதும் நிரப்பிக்கொண்டே இருக்கின்றார். அந்த உயர்ந்திலும் உயர்ந்த தாயும் தந்தையுமான இறைவன் பரம்பொருள் எனக்கு என்றென்றும் துணையாக இருக்கின்றார். நான் வெற்றியாளன். சக்தி மிக்கவன். ஓம் சாந்தி.